வெள்ளச்சாமி.
என்னையா
அம்மா தயவு செய்து உட்காருங்க.
என்ன ஐம்பது ஆளுக்கு மேலே போயிருச்சு.
யாரெல்லாம் உட்கார்ந்து நாடகம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு நூறு நாள் வேலை இரநூறு நாள் போட்டு தரப்படும். இலவச பஸ் பாஸ் கொடுக்கப்படும்.
வேலை பார்க்கறதே நம்ம ஊருக்குள்ளதான், அதுக்கு ஃபர்ஸ்ட் பாஸ் எதுக்கியா?
சரி,
சரி, இன்னைக்கு இந்த வெள்ளை மாட்டத்தை பார்த்துட்டோம்.
அடுத்த நாடகத்துக்கு வர்றதுக்கு ம் சரி.
வந்திருக்கிற வெள்ளை மலையும் பார்க்கணுமா இல்லையா?
ஆமா, என்ன நாள்?
இன்னைக்கு எந்த நாள்? தை மாதம் மூன்றாம் தேதி.
மூன்றாம் தேதி
மூணாம் தேதிக்குனா உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டு.
மஞ்சு விரட்டு.
எப்ப செத்த கிடமுடா, மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு முட்டி மாண்டு மடிச்ச கிடமுடா.
தெய்வமே
வரங்கா
காசிநாதா
மூதேவி நாடக கதையை மாத்திட்டா ஐயா. எப்ப செத்த கிடத்துக்கு இன்னைக்கு நான் போறேன்.
பரல ஒத்துக்கா,
ஏண்டா வாயில பண்ணு என்னைய சொல்றேன்?
நீ தானே உங்க அப்பா செத்த இடத்துக்கு போறன்னு
அவன் செத்த இட உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு நான் போறேன்னு.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க, குடியார பயலுக
சரி யோ, அதே ஏமாடு கையா கட்டுற?
உள்ள இருக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன்.
நான் குடிலுக்கு போனாலும் கும்பிட்டு வந்து வெளியே வந்துருவாங்க.
அவங்கள கூட்டிட்டு
ஆமா ஆமா,
சரி,
அவங்களையும் கூட்டிக்கிட்டு
தள்ளு போட்டோம்.
ஆ
என் வெள்ளையம்மா ஊர்ல இன்னைக்கு ஒயிலாட்டம் அட்வான்ஸ் வாங்கணும்னு சொன்னாங்க.
சரி, அப்படியா?
எம்பிட்டு வாங்கினாங்க, வச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியலை.
பேப்பர்லாம் எழுதி வச்சிருப்பாங்க.
அங்கிருந்து பார்க்குறவங்க ரெண்டு மூணு பேர் நாடகம் பார்க்கலாமா இல்லை இப்படியே கிளம்பி ஓடிடலாமான்னு.
அண்ணே லைவ் அண்ணே, அப்படியே கேமரா திருப்பின யார் யார் வீட்டுக்கு போறாங்க எல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டோம். திருப்பி உன்னை கேமரா
சும்மா திருப்புங்க, அங்கிட்டு திருப்பி காட்டுங்க, எல்லாம் போயிட்டாங்கன்னு சொல்லி தெரியிட்டு. என்னடா அது ஈசை வந்தது மட்டும் குப்பை குப்புன்னு வந்த கூட்டம் கிளம்பி போயிருச்சு.
இன்னும் அரை மணி நேரத்தில் இவங்களும் கிளம்பிடுவாங்க.
காத்தடிச்சா உன்னோட வராது பாத்தியா அந்த மாட்டத்தே.
அது என்ன காரணம்னா குளிர், அது மாதிரி பனிங்க.
சம்போ மகாதேவ தள்ளு போட்டோம்.
சரி, ஆ வெற்றி உமக்கே. அண்ணே நான் வருவனே வெள்ளையமாலம் காத்துக்கிட்டு இருப்பா ஐயா. ஒரு கால வருஷமா என் வெள்ளையமாலம் எப்படி பாப்பன்னு காத்துக்கிட்டு இருந்தனோ, சின்ன வயசுல என் கையை பிடிச்சுக்கிட்டு அந்த மார்க்கெட்டு வீதியில டே டே வெள்ளச்சாமி நான் கேட்கறதெல்லாம் எனக்கு வாங்கி கொடியான்னு அன்னைக்கு கேட்ட அந்த ஞாபகம் என்ன என்னைய போட்டு கொன்னுக்கிட்டு இருக்குது ஐயா.
சின்ன வயசுல. ஆமா, ஆ, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே.
வந்துகிட்டு இருக்கிறான். என் வெள்ளையம்மா எனக்கா காத்துக்கிட்டு இருப்பாளா?
ஆமாம்மா,
என் நினப்புல கருப்பாளாவ? என் பாச கொஞ்சமாவது அவளுக்கு இருக்குமா ஐயா?
எப்படியா மறக்க முடியாது, மறக்க முடியாதுயா.
யாருக்கு தெரியும்? என்னைக்கு பார்த்தவளே நாளைக்கு நம்மளை பார்த்து நீ யாரான்னு கேட்கிற உலகம் இன்னைக்கு மாறிக்கிடுச்சு.
அம்மா,
ஆனா அத்தனை வருஷம் கழிச்சு அவளை பார்க்க போறேன்.
ஆமா,
என் நினப்போட காத்திருந்தான்னா அந்த சக்தியை இருந்துச்சுன்னா என் வெள்ளையம்மா எனக்கு காத்துக்கிட்டு இருப்பான்.
கண்டிப்பா உண்மையாலுமே.
போறேன்.
ம் ம் உன்னுடைய வெள்ளையம்மா உனக்காக காத்துக்கிட்டு இருக்குமையா.
என்ன ம்
ம்
அன்பே ஆருயிரே ஆசை பூங்கிளியே உன்னை காண்பதற்கே உயிரே உருகுது என் மனமே. ஜீவன் ஓயும் முன்பே வருவேன், ஜீவன் ஓயும் முன்பே நான் வருவேன் உன்னிடமே.
அன்பே ஆருயிரே
ஆசை பூங்கிளியே உன்னை காண்பதற்கே உருகுது என் மனமே. ஜீவன் ஓயும் முன்பே வருவேன், ஜீவன் ஓயும் முன்பே நான் வருவேன் உன்னிடமே.
உன்னிடமே. அன்பே ஆருயிரே
ஆசை பூங்கிளியே நெஞ்சம் அழிந்தாலும் உண்மை காதல் நேசம் அழியாது பெண்மானே. உன்னை நினைத்தே நான் ஓடாய் தேந்தே உருவம் குலைந்தே நான் போனேனே. என் காதலின் சின்னமே ஏங்காத என் அன்னமே, என்னில் நான் இங்கே மறைந்தாலும் மயிலே உன் எண்ணம் மறையாது.
மறையாது
கண்ணே என் தேகம் சாய்ந்தாலும் காற்றாய் உனை தேடி வருவேனே.
வருவேனே அன்பே ஆருயிரே
ஆசை பூங்கிளியே தீபம் இல்லாத கோயில் போலே தினமும் தவித்தேனே நான் எங்கே. பூக்கள் இல்லாத சோலை போலே பொழுதே பூங்காற்றே நீ எங்கே. உனக்காகவே நானுமே உயிர் வாழ்கிறேன் இன்னுமே.
இன்னுமே
நான் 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 இங்கே மறைந்தாலும் தேகம் உன் எண்ணம் மறையாது.
மறையாது
மேயும் சுமை தாங்க முடியாது, எந்தன் உயிர் கூட தாங்காது. அன்பே ஆருயிரே ஆசை பூங்கிளியே, உன்னை பார்ப்பதற்கே உருகுது என் மனமே. ஜீவன் ஓயும் முன்பே வருவேன், ஜீவன் ஓயும் முன்பே நான் வருவேன் உன்னிடமே. அன்பே ஆருயிரே ஆசை பூங்கிளியே.